ஹாய் மக்களே, நம்ம எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா coimbatore ஒண்டிப்புதூரில் இருக்கோம். நம்ம சின்னதாக ஹாஸ்பிட்டல் வேலையாக வந்திருந்தோம். அதை சின்னதாக ஒரு vlog எடுத்து போடலான்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். பாப்பாவுக்கு ஏற்கனவே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் உடம்பு சரியில்லை. இருந்தாலும் ஐஸ்கிரீமை பாருங்கள் மேடம் எப்படி வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்கன்ட்டு சொன்னால் கேட்கவே மாட்டேன்ட்டாங்க. என் ஒய்ஃப்க்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவாக இருந்துச்சுங்க. இங்கே coimbatore ஒண்டிப்புதூரில் எஸ்எஸ் ஹாஸ்பிட்டல்னு ரொம்ப சூப்பராக பார்க்குறாங்க. உண்மையாலுமே ரொம்ப விலை கம்மி, நடுத்தர மக்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஃபுட்டிலிருந்து அக்கமடேஷன் ஏ டு ஜெட் எல்லாமே பண்ணுறாங்க. மறக்காமல் உடவ யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப ரே- ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில பார்க்குறாங்க. அது போக என்னென்னு கேட்டிங்கன்னா அட்மிஷன் இது கிடையாதுங்க. அட்மிஷன் ஃபீஸ் கம்மி. அது மாதிரி பெட்டு அந்த மாதிரி கிடையாது. தங்கி வேலை பார்க்குற மாதிரி கெ தங்கி பார்க்குற மாதிரி கிடையாது. சும்மா போய் டெஸ்ட் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடலாம். மற்றபடி ஜென்ரலாக டாக்டரை போய் விசிட் பண்ணிக்கலாங்க. ஏ டு ஜெட் காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் எட்டு மணி, நைட் எட்டு மணி வரைக்கும் டாக்டர் இருக்காங்க. ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிட்டாங்க. நல்ல ரிசல்ட்ஸுங்க உண்மையாலுமே. ஹாஸ்பிட்டலில் மேடம் ஒரே ஆட்டம், இங்கேயும் அங்கேயும் ஹெல்மெட்டை போட்டுட்டு சொன்னால் கேட்கவே மாட்டேன்ட்டாங்க. அதனால தான் சின்னதாக ஒரு சின்ன vlog எடுக்கலாம் அப்படின்ட்டு vlog எடுத்தோம். அது போக நான் இந்த ஹாஸ்பிட்டலில் காமிக்கணும் தான் நான் உங்களுக்கு vlog-ஏ எடுத்தேன். அவ்வளோ நல்லா இருக்குங்க. குழந்தைகளுக்கு பார்க்கு ஏ டு ஜெட் எல்லாமே எல்லாமே உள்ளே இருக்குங்க. ரொம்ப ஹாப்பியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க குழந்தைங்க. வந்தது ஹாஸ்பிட்டலுக்கு. அஜியா பின்னாடியே சுற்றுறதுக்கு நேரம், மேடம் பின்னாடியே சுற்றுறதுக்கு நேரம் சரியாக இருந்துச்சுங்க. ஒரு இடத்துல உட்கார மாட்டேன்ட்டாங்க, சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. இங்கே பாருங்கள் பார்க்கு சூப்பராக இருக்குது. பார்க்கு நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, அங்கங்கே ஒரு செக்யூரிட்டிஸ் போட்டு நல்லா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு அஞ்சு பேர்த்துக்கு மேலே உட்காந்தா வந்து வார்ன் பண்ணிட்டு போகிறாங்க. ஏங்க இது வந்து ட்ரஸ்ட் ப்ராப்பர்ட்டி, இது டேமேஜ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. ஏ டு ஜெட் எல்லாமே. இங்கே உள்ளுக்குள்ளே சாப்பிட்ற வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால தான் வீடியோ எடுக்கல. இல்லாட்டி கண்டிப்பாக அந்த வீடியோ சாப்பிட்ற வீடியோ எடுத்திருப்பேன். அப்புறம் ஃபுட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மிங்க. இதுக்கெல்லாம் ஃப்ரீ தான். பார்க்கிங் பார்க்குக்கெலாம் ரொம்ப ஃப்ரீ. நல்லா இருக்குங்க. மறக்காமல் ஒண்டிப்புதூரில் சாந்தி கேர் எஸ்எஸ் ஹாஸ்பிட்டல் மறக்காமல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப யாருக்காவது மெடிக்கல் செலவு என்னால் ரொம்ப செலவு பண்ண முடியல, நாங்கள் ரொம்ப நடுத்தர ஃபேமிலியாக இருக்கிறவங்களுக்கு ஏற்ற ஹாஸ்பிட்டல், மறக்காமல் வாங்க. டேப்லெட்லாம் குறைஞ்சபட்சம் செவன்ட்டி டூ தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு. இங்கே பிரதமர் மோடி காப்பீட்டு திட்டம்னு நல்ல மருந்தெல்லாம் இருக்குங்க. ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க, கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. நர்ஸ்லாம் அவ்வளோ தூரம் பார்த்துக்கிறாங்க. மறக்காமல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நான் சும்மா vlog எடுக்கணும்னு போட்டேங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.